ஹாய் எவ்ரிஒன், நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி கிறிஸ்பியான காலிஃப்ளவர் ஃப்ரை எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல ம- மசாலா ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா அண்ட் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, அப்புறமா ஒரு ஸ்பூன் இஞ்சி துண் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரெண்டு ஸ்பூனுக்கு தயிர், கொஞ்சமாக உப்பு அண்ட் லெமன் சாறு பிழிஞ்சுக்கோங்க. மசாலா நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ வந்து நம்ம சுடு தண்ணியில் பாயில் பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவரை மசாலாவோட சேர்த்துக்கலாம். மசாலா வந்து காலிஃப்ளவரில் நல்லா வந்து கோட் ஆகணும். லைட்டாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதுதான் கரெக்டான பதம். பாருங்கள், நல்லா காலிஃப்ளவரில் மசாலா ஒட்டியிருக்கு. ஸோ நீங்கள் வந்து ஒரு டென் மினிட்ஸ்க்கு ஊற வச்சு வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா மசாலா பிடிச்சி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ நம்ம எண்ணெய் சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. ஒரு ஒரு பீஸ் போட்டு பாருங்கள், நல்லா பொரிஞ்சதுன்னா எண்ணெய் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ அதுக்கப்புறமா எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சேர்த்து சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். அப்போ தான் கருகாமல் வரும், நல்லா கலர்ஃபுல்லாகவும் வரும். இது ரொம்ப நேரம் நீங்கள் பாயில் பண்ணணும்னு அவசியம் இல்லை, உடனே எடுத்துடலாம். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. ஸோ இது வந்து ஒரு குவிக் டைம் ஈவினிங் ஸ்நாக்ஸு. இது மாதிரி நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த recipe செஞ்சு பார்த்து உங்களோட கமெண்ட் எங்களோட ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.